எண்ணிய எண்ணாங்கு எய்து எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின். எடுத்த செயலை செவ்வனே செய்பவர்கள், அதில் உறுதியோடு உழைப்பவர்கள் நினைத்தபடியே வெற்றி அடைவார்கள் என்கிறது குறள். எந்த பின்புலமும் இல்லாமல் தாமாகவே முயன்று மிக இளவயது முதல் இன்று வரை தான் எண்ணிய செயலை, தான் ஏற்றுக்கொண்ட துறையை வெற்றிகரமாக தொடர்ந்து வருகிறார் நடிகர் திரு பரத் அவர்கள். இன்னும் எண்ணிய யாவும் திண்ணியவாகட்டும். சின்ன தளபதியை, வள்ளுவன் குழுவை வாழ்த்தி பேச அன்போடு அழைக்கிறோம். நடிகர் பரத் அவர்களுக்கு படக்குழுவினர் சார்பாக சால்வை அணிவித்து புத்தகம் வழங்கி வரவேற்கப்படுகிறது.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் ஆ, மற்றும் இந்த படத்தில் நடித்த ஆக்டர்ஸ், பத்திரிகை நண்பர்கள், ஆம், அனைவருக்கும் வணக்கம். ஆம், நல்ல இது ஒரு நல்ல கான்செப்டாக இருந்தது. ஒரு குறளை வச்சு அவங்கவுங்க அவங்களோட ஜேர்னியை வந்துட்டு ஒரு டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பண்ணது வந்துட்டு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டாக இருந்தது. ரொம்ப thank you sir. ஒரு அண்ணா சொன்ன மாதிரி வந்துட்டு சினிமாங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆக்சுவலாக அதில் நம்ம இருக்கோங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பிளெஸ்ஸிங். ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு சினிமாவில் பிடிச்சி பிடிச்சி ஏறி ஒவ்வொரு படமும் பண்ணுறதுங்கிறது வந்துட்டு அஹ், அந்த பின்புலம் இல்லாத ஆக்டர்ஸ்க்கு தெரியும் அது அவ்வளோ கஷ்டம் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ அது ஆக்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, அஹ், இயக்குனர்கள், அதே மாதிரி நம்மளை நம்பி வர தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஒரு விஷயம் பெரிய, சினிமாவில் இருக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அதில் வள்ளுவன் பட குரூவுக்கு வந்துட்டு என்னோட மனமார்ந்த அஹ், வாழ்த்துக்கள். ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் கலந்த ஒரு சோஷியல் மெசேஜ் இந்த படத்தில் வந்துட்டு டைட்டில்லேருந்தே ஆரம்பிக்குது தெரியுது. ஆம், அந்த படத்தோட நட்பு ரீதியாக இவர் எனக்கு கதை வந்து சொன்னார். ஆக்சுவலாக எனக்கு அந்த டைமில் என்னோட கமிட்மெண்ட்ஸ்லாம் இருந்ததுனால ஒரு சில விஷயங்கள் காரணங்களால என்னால் பண்ண முடியல அந்த படத்தை. But anyways, wishing the team all the best. And இந்த படத்தோட டிஓபி ஆக்சுவலாக வந்துட்டு என் கூட மூணு படம் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக நாங்கள் எங்களோட ஜேர்னி காளிதாஸ்லேருந்து ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மிரல்னு ஒரு படம் பண்ணோம். இப்போ காளிதாஸ் டூவோட டிஓபி பார்த்தீங்கன்னா அதே சுரேஷ் தான். ஸோ நல்ல டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, அஸ்வத் மியூசிக் டைரக்டர், எல்லாமே ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு அழகான ஒரு நீட்டான ஃபிலிம் வெளியில் வந்தால் ஜனங்க அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய எல்லா அம்சங்களும் இந்த படத்தில் இருக்குது. So Shankar sir, wishing you all the best. And to all the actors, Ashna, Komal and Chetan, I know நான் உங்களையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ இவர் வந்துட்டு தெலுங்கு தமிழ் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ இது தமிழில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக்காக இருக்கணும். And thank you so much for inviting me sir. Wishing you all the best. Thank you.
Thank you sir. அடுத்தபடியாக பல சிறு முதலீட்டு படங்களை தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கும்.